அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அனாமிகா சமையலுக்கு வந்திருக்கும் அனைத்து தோழிகளுக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு கொழுக்கட்டை, அதுக்கு எந்த பாலும் இல்லாத ஒரு கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு தண்ணி, அதில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் உப்பு, ஒரு துளி உப்பு போட்டு அது நல்லா அதை காய வச்சு இப்போ இந்த மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த தண்ணியை சேர்த்து நல்லா கொழுக்கட்டை மாவு மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சி கலந்துக்கலாம். தேங்காய் பாலோ இல்லை பாக்கெட் பாலோ எந்த பாலும் இதில் இல்லை, பாலே இல்லாமல் ஒரு கொழுக்கட்டை. அந்த மாதிரி தான் கேட்டாங்க, பால் இல்லாமல் ஒரு கொழுக்கட்டை, எனக்கு பாலெல்லாம் போட்டால் பிடிக்காது, எனக்கு பால் இல்லாமல் ஒரு கொழுக்கட்டை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். இது பாருங்கள், இது நல்லா சூடாக இருக்கும். அதனால் இது மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸை வச்சு தான் நான் இந்த மாதிரி நல்லா அழுத்தி அதை தேய்ச்சி பிசைஞ்சிக்குவேன் கொஞ்சம் ஆறுற வரைக்கும். அதுக்கப்புறம் நான் கையை வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருவேன். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் நான் கையில் பிசைஞ்சிருவேன். இப்போ கையில் போட்டு நல்லா அதை பிசைஞ்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக, ரொம்ப குட்டி உருண்டையாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. அந்த பண்ணி வச்ச உருண்டையெல்லாம் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனித்தனியாக போட்டுக்கலாம். போட்டு இதை எல்லாத்தையும் நான் இப்போ சேர்த்துட்றேன். நல்லா இதை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வேகுது. அது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஏற்கனவே சுடு தண்ணியில் கலந்துருக்கும், அது வெந்து தான் இருக்கும். இப்போ இதுலேயும் இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த உருண்டை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். அந்த தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். ஃபுல்லாக எடுத்துட்டான். 1 2 அதுக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் ஒரு 200 பனை வெல்லமும் ஒரு 100 அது என்ன வெல்லம், மண்டை வெல்லமும் சேர்த்துருக்கேன். அது சேர்த்துக்கு இப்போ இதையும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்திருக்கு, நுரைச்சி நுரைச்சி. இப்போ நம்ம அந்த வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த கொழுக்கட்டை, மணி மணியாக கொழுக்கட்டை, அந்த மணி கொழுக்கட்டையை இதில் நம்ம சேர்க்க போகிறோம்.
அவ்வளோதான், சேர்த்தாச்சு. சேர்த்து இதை கலந்து நல்லா விட்டுக்கலாம். நான் 2 ஏலக்காய் அதில் இடித்து போட்டேன், ஆனால் அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் மாவு, அரிசி மாவு எடுத்து நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் இதில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இந்த அரிசி மாவு பால் தான் இதில், வேறு எந்த பாலுமே இல்லை. பால் இல்லாத ஒரு பால் கொழுக்கட்டை. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் சாப்பிடல, நான் சாப்பிட மாட்டேன் இது எல்லாத்தையுமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.